மஹிந்த ராஜபக்ஷ ஜனாதிபதியாக இருந்தபோது ஜனாதிபதி செயலாளராக பணியாற்றிய லலித் வீரதுங்கவிடம் குற்ற புலனாய்வுத்துறை வாக்குமூலம் பதிவு செய்ய உள்ளது. விளையாட்டு அமைச்சகத்திற்காக வரியில்லாமல் இறக்குமதி செய்யப்பட்ட பேருந்து கால்டன் சிறுவர் பாடசாலைக்கு வழங்கப்பட்டதாக எழுந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பாக இந்த வாக்குமூலம் பதிவு செய்யப்பட உள்ளது. இந்த குற்றச்சாட்டை விசாரித்து வரும் குற்றப்புலனாய்வுத்துறையின் நிதி குற்ற புலனாய்வு பிரிவு விசாரணையை தொடங்கியுள்ளது. குறித்த காலப்பகுதியில் ஜனாதிபதி செயலகத்தின் கூடுதல் செயலாளராக இருந்தவரிடமும் விசாரணை நடத்தப்பட உள்ளது. சிரிலிய திட்டம் குறித்து குற்றப்புலனாய்வுத்துறை நடத்தும் விசாரணையின் ஒரு பகுதியாக இந்த விசாரணைகள் முன்னெடுக்கப்பட உள்ளது. சிரிலிய கணக்கு தொடர்பான ஏழு முறைகேடுகள் குறித்து குற்றப்புலனாய்வுத்துறை மாளிகாகந்த நீதவான் நீதிமன்றில் அறிக்கை அளித்திருக்கிறது. இது தொடர்பாக சட்டமா அதிபரிடம் ஆலோசனை பெற நீதிமன்றம் குற்றப்புலனாய்வுத்துறைக்கு உத்தரவிட்டிருந்தது. ஏழு வழக்குகளில் ஆறில் குற்றச்சாட்டுகளை பதிவு செய்ய போதுமான ஆதாரங்கள் இல்லை என்று சட்டமா அதிபர் துறை பின்னர் குற்றப்புலனாய்வு துறைக்கு தெரிவித்தது. இருப்பினும் பேருந்து தொடர்பாக புதிய ஆதாரங்கள் வெளிவந்துள்ள நிலையில் குற்றப்புலனாய்வு துறையினர் நீதிமன்றத்தில் புதிய ஆதாரங்களை சமர்ப்பித்து விசாரணையை மீண்டும் தொடங்கியுள்ளனர்.